Hi friends, welcome to Win and Shine Channel. ரொம்ப நாளைக்கு அப்புறமா, அதாவது ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும், அதுக்கப்புறமா திருப்பி இப்போ தான் நான் அந்த வீடியோ இந்த சேனலில் போடுறேன். படிக்கிறதுக்காக தான் நான் என்னால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியலை. என்ன எக்ஸாம்னா, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு டெட் பாஸ் பண்ணியிருக்கேன். அதனால இப்போ ச ரீசெண்டாக நியமன தேர்வு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த எக்ஸாம் படிக்கிறதுக்காகத்தான் நான் வந்து எந்த வீடியோவுமே அப்லோட் பண்ணலை, எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணலை. ஃபுல்லாகவே அதிலேயே ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன். அப்படி படித்து எழுதி நல்லா தான் மார்க் வந்திருக்கு. இருந்தாலுமே கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் இன்ன வரைக்கும் எடுக்கலை. அதாவது கீ ஆன்சர் கூட இன்னுமே போடலை. ஆறு மாதம் ஆச்சு, இன்னுமே கீ ஆன்சர் கூட போடலை. அதுவே ரொம்ப ஒரு டிசப்பாயிண்டடாக இருக்குது. என்னடா இது வருஷ கணக்காக படிச்சுட்டே இருக்கமே. அதாவது நான் பதிமூணில் பாஸ் ஆனேன், ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெட்டு. அப்போ இருந்து எக்ஸ போஸ்டிங் வந்துடும் வந்துடும் வந்துரும்னு வேறு எந்த வேலைக்கும் போகவும் இல்லை. அதுவே ரொம்ப மைண்ட் ஒரு டிப்ரெஷனாக இருந்துச்சு. வீட்டில் தனியாக இருக்கிறதே ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா என்னடா நம்ம இவ்வளோ தூரம் படிச்சுட்டு ரொம்ப ஒரு ஆம்பிஷனோட தானே இந்த இதுக்கு நம்ம வந்தோம், ஆனால் எந்த வேலைக்குமே இன்னும் போகவே முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாகவே இருந்துச்சு. கடைசியில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணும்போது. இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். ஆனாலும் எனக்கு வந்து நைன்ட்டி ப்ளஸ் தான் மார்க்கு வந்துச்சு. ஏன்னா கொஸ்டின் ரொம்பவே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனால் நான் ஃபுல் எஃபர்ட் போட்டு தான் படித்தேன். ஆனால் அங்கே போய் கொஸ்டின் பார்க்கும்போது ரொம்பவே எனக்கு ஒரு அப்செட் ஆயிடுச்சு, மைண்ட்லாம் ஒரு பிளாங்க் ஆயிடுச்சு. இருந்தாலும் என்னோடய பெஸ்ட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிஞ்ச வரைக்கும் நல்லா தான் எழுதிட்டு வந்திருந்தேன். ஆனால் கீ ஆன்சர் தான் வரலை. திருப்பி பழையபடி வீட்டு வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சாச்சு. இப்படியே எத்தனை நாள்ரா செஞ்சுட்டே இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஒரு மனக்குமுறல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. டெய்லியும் காலையில் எந்திரிக்கிறோம், அதே வேலை செய்கிறோம், பிள்ளைகளை பார்க்குறோம் அப்படின்ற ஒரு இது ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பண்ணுறது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம படிச்சிருக்கோம், நம்ம அம்மா அப்பா கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சுருக்காங்க. டீச்சர் ஆகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே என்னோடய டீச்சர்ஸுகளை பார்த்து எனக்கு ரொம்பவே டீச்சர்ஸ் ஆகணும், நம்மளும் ஒரு டீச்சர் ஆகணும் நம்ம டீச்சர்ஸ் மாதிரி அப்படின்னு ஒரு ஆம்பிஷனோட தான் நான் டீச்சர் ட்ரைனிங்கே செலக்ட் பண்ணி படித்தேன். ஏன்னா எனக்கு அப்போ டிகிரி படிக்கிறதுக்கெலாம் காலேஜில் சீட்டு போட்டேன், கிடச்சி. இருந்தாலுமே இல்லை நம்ம டீச்சர் ட்ரைனிங் தான் படிக்கணும்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக இருந்து நான் படித்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன் ரொம்ப ஹாப்பியாக. டெட் அனௌன்ஸ் பண்ணோடனே அதுக்கும் படித்து எழுதி தான் நான் பாஸ் பண்ணேன் ரெண்டாயிரத்தி பதிமூணில். அப்போ வெரிஃபிகேஷனுக்கும் கூட போயிட்டு வந்தாச்சு. அப்போல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆஹா, நம்ம வெரிஃபிகேஷன்லாம் போயிட்டு வந்துட்டோம், கண்டிப்பாக நமக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்ற ஒரு ஒரு இதுலேயே இருந்தேன். அப்புறம் நாட்கள் ஓட ஓட எனக்குள்ளவே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு. என்னடா இது இப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. என் கூட ஒர்க் பண்ணி அவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பேட்ச்லேயே அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஒவ்வொரு வருஷம் வரும்போது இந்த வருஷம் போட்டுற மாட்டாங்களா, இந்த வருஷம் போட மாட்டாங்களான்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் கல்வி அமைச்சர் வந்து பேட்டி கொடுக்கும்போது, இந்த பத்து வருஷத்துலேயும் பேட்டி கொடுக்கும்போதும் ஆஹா இந்த தடவை நமக்காக செஞ்சுருவாங்க செஞ்சுருவாங்கன்னு நினச்சி நினச்சே ஏங்கி ஏங்கியே ஒவ்வொரு நாளும் ஓடிருச்சு. இப்படியே வாழ்க்கை போயிட்டே இருக்கும் போது தான் சரி என்னடா பண்ணுறது, இதை மட்டுமே நினச்சிட்டு இருக்கக்கூடாது, இது மட்டுமே நமக்கு வாழ்க்கை இல்லை, இதை நினச்சி நினச்சே நமக்கு ஹெல்த்தும் ப்ராப்ளம் ஆகுது. ஆல்ரெடி நம்ம படிக்கிறதுக்காக நேரம் ஒதுக்கி இந்த ஒன்றரை வருஷத்துலேயே ரொம்ப ஹெல்த்து ஸ்பாயில் ஆயிடுச்சு, அல்சர் அது இதுன்னு ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. திருப்பி இதவே நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது, திரும்பியும் நமக்கு ஹெல்த் ஏதாவது இஷ்யூஸ் வந்துருமே, இது மட்டும் நமக்கு வாழ்க்கை இல்லை, நமக்கு பிள்ளைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்குது, ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்களையும் நம்ம பார்க்கணும், இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி வேறு ஏதாவது நம்ம முடிவு எடுக்கலாம், வேறு ஏதாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம இதை மட்டுமே நம்பக்கூடாது இல்லையா? ஆக்சுவலாக நாங்கள் இது ம இப்போது இந்த ரிசல்ட், அதாவது இந்த கீ ஆன்சர் வர்றதுக்காகவே நிறையா மினிஸ்டர்ஸு, எம்எல்ஏ, அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போய் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொருத்தரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளை மாதிரி படித்த இந்த மாதிரி வேலைக்கு காத்துக்கிட்டு இருக்க எல்லா ஆசிரியர்களுமே இந்த மாதிரி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அமைச்சர்களையும் ஒவ்வொரு எம்எல்ஏ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்னும் எந்த தீர்வும் வரல. சரி இப்படியே நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது, வந்துடும் வந்துரும்னு வேறு வேலைக்கும் போக முடியல, ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் போக முடியல, இதவே எதிர்பார்த்துட்டு இருந்துட்டோமா வேறு வேலைக்கும் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். சரி ஏதாவது நம்ம பண்ணணும், இல்லைன்னா நம்ம மைண்ட் ரொம்பவே அப்செட் ஆயிரும், வீட்டில் சும்மாவே இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு தான் வேறு ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு யோசித்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இது மட்டுமே நமக்கு வாழ்க்கை இல்லை, அது ஒன்று புரியுது. ஏன்னா நமக்கு பிள்ளைங்க இருக்காங்க, அதுகளும் ரொம்ப இப்போல்லாம் விவரம் ஆயிடுச்சுங்க பிள்ளைய. ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளைய கை குழந்தையா இருக்கும் போது எக்ஸாம் எழுதுனது, இப்போ அதுகளும் ஸ்கூலுக்கு போயிட்டு விவரம் ஆயிடுச்சு. என்னம்மா எப்பயுமே புக்கை வச்சு படிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. பக்கத்தில் இருக்கவங்க, தெரிஞ்சவங்க, ரிலேஷன் எல்லாருமே கேட்குறாங்க, எப்பயுமே எக்ஸாம் எக்ஸாம்ன்ற படிச்சுட்டே தான் இருக்க, எப்போ தான் வேலைக்கு போவ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஹஸ்பண்ட் என்ன தான் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாலும், கண்டிப்பாக என் ஹஸ்பண்ட் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, நமக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அப்படி இருந்தாலும் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு கோயிலுக்கு போனால் கூட அங்கே காணிக்கை போடுறதுக்கு கூட நம்ம ஹஸ்பண்ட்டை தான் காசு வாங்கி போடுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம இவ்வளோ தூரம் படிச்சுட்டு ஏன் சும்மா இருக்கணும் சும்மா இருக்கணுன்ற மாதிரி தோணுது. கண்டிப்பாக நம்ம அதுவும் பெண்கள் வந்து கண்டிப்பாக யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கவே கூடாது. நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கணும். நமக்கான ஒரு நம்ம தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காகவாவது ஏதாவது ஒரு வேலை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அது வெளியில் போய் செஞ்சாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தே நம்ம பண்ணினாலும் சரி, நமக்காக ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்கி அதை நம்ம செய்யணும். அப்போ தான் நமக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்மளை பார்க்கும்போது நமக்கே ஒரு பெருமையாக இருக்கும். இது எல்லாமே நான் யோசிச்சு தான் சரி நம்ம ஏதாவது நம்ம பண்ணுவோம், கண்டிப்பாக நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஹஸ்பண்டுக்காக நம்ம ஏதாவது பண்ணுவோம். ஏன்னா இப்படியே இருந்தால் நம்ம கண்டிப்பாக யோசித்து யோசித்து நாங்கள் கண்டிப்பாக மெண்டல் ஆயிடுவேன். அதனால் என்ன பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.